என்னங்க வந்ததுல இருந்து சும்மா தானே இருக்கீங்க?
என்ன பண்ணணும் சொல்லு.
தூக்குங்க.
அடிப்படி வெக்கமா இருக்கு.
சினிமாவில பாக்க
அடடடடட, கதாநாயகிய கதாநாயகன் தூக்குற மாதிரியா? தூக்கிட்டா போச்சு. மீனாட்சி, சினிமாவை காட்டிட்டேன், கதாநாயகன் தூக்குன மாதிரி தூக்கிட்டேன். நீ என்ன பண்ண போற?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
இதுக்கு பேரு வெக்கமா?
இருட்டாய் போச்சு, வாங்க வீட்டுக்கு போலாம்.
வீட்டுல தொல்லையினாலடி இங்க வந்தோம். அடாடாடாடா, ஜிலு ஜிலுன்னு காத்து, குளு குளுன்னு இருட்டு, தடதடன்னு நீ இருக்க, அப்புறம் எனக்கு என்னடி குறைச்சல்? மீனாட்சி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதை நிறைவேற்றி வைப்பியா?
என்ன?
மடியில படுக்கணும்னு. ஒண்ணு நீ படுக்கிறியா இல்ல நான் படுக்கட்டுமா?
எனக்கு வெக்கமா இருக்கு, நானே படுத்துக்கிறேன்.
படு படு. லல்லா லல்லா கொல்லாலா பல்லாலா. மீனாட்சி, நீ மடியில படுத்த உடனே எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு பல்லே வளர்க்கலையா? அதுக்கு தான் பேஸ்ட் போட்டு வளர்க்க சொன்னேன்.
வேர்களை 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 சார், வேர்களை
கண்ணு. சரி சரி சார். எடே போய் அந்த பக்கம்.
கை சுடாக்கா.
நான் ஏற்கனவே சூடாத்தான் இருக்கேன்.
அக்கா சொல்லி எப்படியா வாங்க சொல்லுங்கக்கா.
அக்காவா? இன்னும் கொஞ்சம் நேரம் போனா என்ன மச்சானே கூப்பிடுவான் போல இருக்க. யோ, கடையில மொத்தம் எவ்வளவுயா இருக்கு?
10 ரூபாய்க்கு.
வை. உனக்காக பாரு, தோலெல்லாம் உரிச்சு கொடுக்குறேன். ஆக்காட்டு டடடங், ஆக்காட்டு டுடுடும், ஆக்காட்டு டடங், ஆக்காட்டு டட்டடங்.
என்னங்க புடவை வாங்கணும், எனக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுங்க.
1000 ரூபாயா? 300 ரூபா தருவேன்.
1000 ரூபாய் வேணும்.
சரி சரி, 350 ரூபா தர்றேன்.
1000 ரூபாய் தான் வேணும்.
சரி, 400 ரூபா.
இப்ப நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
சரி சரி சரி, 500 ரூபா தர்றேன். சம்பவம் தானே? இந்த பாரு, 500 ரூபா கொடுக்குறேன். அப்படி இப்படி சொல்லக்கூடாது, என் இஷ்டப்படி எல்லாம் நடந்துக்கணும். வேணும்னா வேற எங்கேயாவது போய் தங்கி நல்ல பொண்ணு எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். யா, கடலை வேணா ஒண்ணு வேணா போயேன்.
கடலையா? என் பேர் சுடலையா? ஐ அம் கான்ஸ்டபிள். எந்திரியா.
என்னங்க
என்னவா என்ன இருட்டுல வேலை நடந்துட்டு இருக்குது?
எங்களுக்குள்ள 1000 நடக்கும், அதை கேட்க நீங்க யாரு?
நான் யாரா? ஐ அம் பிசி. என்னது முட்டி லக்கியெல்லாம் பேத்துருவேன். எங்க தள்ளிட்டு வர்றேன்?
அது ஒரு பெரிய கதைங்க.
Don't touch, don't touch.
இது அது ஒரு பெரிய கதைங்க. என்னங்க எங்கேயுமே டச் இல்லையா? நான் எப்படியாவது இப்ப டச் பண்ணணுமே. இப்போ
இப்போ நான் டச் பண்ணிடுவேன். ஒழுங்கா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. எங்க இருந்து தள்ளிட்டு வர்றேன்?
ஒண்ணு இல்லைங்க, கிராமத்துக்கு குத்தகை பணம் வசூலிக்க போனேன். அங்க அந்த பொண்ணு என் கண்ணில பட்டுச்சு. அப்படியே கமுக்கமா அமுக்கிக்கிட்டு வந்துட்டு அவ்வளவுதாங்க.
கடைஞ்செடுத்த அயோக்கியா நீ.
வர்றேங்க,
வாங்க. யோ வாங்க.
வேணும்னா வச்சுக்கோங்க.
புடியா துண்ட
சரி. என்னங்க இது கம்பு, நீங்க கண்ணாடி போடுங்க.
துண்டு. யோ ஸ்டேஷனுக்கு வாங்க.
எதுக்குங்க?
ஏன் எதுக்குன்னு கேட்ட லட்டியால முட்டி முட்டி பேத்து பேத்து எடுத்துருவேன். ஸ்டேஷனுக்கு.
ஆமா வாங்க.
Don't touch, don't touch.
சரிங்க, டச் பண்ணாமலே நான் வர்றேன்.
போ போகலாம்.
ஏயா, இங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்களே, எங்க காணோம்? ஓட்டாங்களா?
இல்ல சார். தோ
லூஸ் பசங்க ஓடி போயிருமா.
தள்ளி உட்காருயா. பெரியவரை விலகி உட்காருங்க. ஏட்டையா வருத்தப்படுறாருல்ல.
ஐயோ, சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கே சொன்னேன், நம்ம ரெண்டு பேருக்கும் வயசு பொருத்தம் சரியில்லை, தலையில வெள்ளை அடிச்சு கொண்டு சொன்னா கேட்டியா? இப்ப நான் உன்னை தள்ளிட்டு வந்ததா சொல்லி நம்ம ரெண்டு பேத்தையும் உள்ள உன்னால வச்சுட்டாங்க.
நீங்க மட்டும் என்னவா ஒரு குழந்தைய பெத்து கையில கொடுத்திருந்தா அது முகச்சாடிய பார்த்து சும்மா விட்டுருப்பாங்கல்ல.
இது என்னது? போலீஸ் ஸ்டேஷனா பிரசவாஸ்பத்திரியா? குழந்தை குழந்தைன்னு திருப்பி திருப்பி பேசுறீங்களே. ஏட்டையா இருக்கிறாருல்ல.
கேட்டா கொடுத்துருவாரா? ஏங்க வஞ்சம் பண்றீங்க?
பேசாதே பேசாதே. ஏயா, நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
காட்டட்டுமா? ஆதாரம் காட்டட்டுமா? காட்டுரி தாலிய.
தாலி
தாலியா? ஏயா, இந்த மாதிரி செட்டப் தாலியை எத்தனை பார்த்திருப்போம்.
Hello sir.
வாங்க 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 வாங்க, உட்கார்.
வாங்க சார்.
என்ன ஏற்கனவே மேஞ்சனால் தான் இங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். பேசாம பெஞ்சில உட்கார். என்ன வேணும்?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன கைமாத்தா அவங்க வருவாங்க? அட என்னய்யா நீ?
ஐயோ
இவர் இருக்காரே.
அவன் கிடக்கிறான் கிழட்டு பையன். நீங்க பேசுங்க. ஆமா, நீங்க இந்த பிரபல ராமநாதன் செட்டியார்கிட்ட மேனேஜர் இல்ல?
ஆமா, அந்த ராமநாதன் செட்டியார் இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல வகையா மாட்டிக்கிட்டு இருக்காரு.
மாட்டிக்கிட்டோம்,
அவர் அழைச்சிட்டு போறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
அழைச்சிட்டு போங்க. ஆனா அந்த ராமநாதன் செட்டியார் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லையே.
ஐயோ, பட்டு பட்டு நடிச்சுக்காதீங்க, பொட்டுன்னு போயிடுவீங்க.
அடாடாடாடாடா, என் உயிர் மேல் உனக்கு எவ்வளவு ஆசை.
பெரியவரே, கண்ட இடத்துல கையை நீட்டாதீங்க. ஏட்டையா மேனேஜரோட பேசிட்டு இருக்காருல்ல, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஒதுங்குங்க.
என்னங்க இது?
சார், இவர் தான் ராமநாதன் செட்டியார். அவங்க இவர் தாலி கட்டின தர்ம பத்தினி.
ராமநாதன் செட்டியார் இவர்தானா?
ஆமா.
விளையாடுறீங்க நீங்க. வணக்கம் வணக்கம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னங்க நீங்க? ராமநாதன் செட்டியார் நான் தான் ஒரு வார்த்தை சொல்லிருக்கப்படாதா?
அட போயா, 1000 தடவை சொன்னேன். ஆனார் ஊனாச்சி நாத்தானா ராமநாதன் செட்டியார் நான் தான். எங்க கேட்டீங்க? பொண்ணை பார்த்தவொடனே எங்க ரெண்டு பேத்தையும் உள்ள கொண்டாந்து வச்சுட்டீங்களே ஐயா.
அடாடாடாடாடா, அப்படி என்ன வயசாயிடுச்சு உங்களுக்கு? பெருசா ஒண்ணும் இல்ல, பார்த்தா சின்ன பையன் மாதிரியே இருக்கிறீங்க. சரி இல்லைங்க, இளஞ்சிட்டுக்கள் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது.
நெஞ்சத்தை கிள்ளாதே. டாடா பை பை.
வாங்க, நீங்க கில்லாத இருந்தா சரி.
ஏட்டையா, ரொம்ப நன்றி, வரேன்.
வாங்க.
யார் வேணும்?
கொஞ்சம் உட்காந்து பேசலாமா? உட்காருங்க.
அப்புறம்
அடடடடடா, கண்ணா இது. ஐயோ கண்ணே தான் எவ்வளவு அழகா இருக்கு. இதுல மட்டும் ஐடெக்ஸ் போட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? இந்த சின்ன உதட்டுக்கு சிவப்பு கலர்ல லிப்ஸ்டிக் போட்டா
ஐயோ
இடையா இல்ல கொடியா? ஆனா இடுப்புக்கு மேலதான் எடுப்பா இல்ல. இதுக்கு மட்டும் ஃபாரின் பிரா போட்டா என்ன அழகா. ஐயோ ஐயோ,
யாரா நீ? திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்ச மாதிரி.
நாய்ங்க
எது நுழைஞ்சு எனக்கு சொல்லி தரியா நீ?
அடிச்சிடாதீங்கயா. நாய் இருக்கிறது தெரியாம உள்ள நுழைஞ்சிட்டேன். அது துரத்துனது இதை திறந்துட்டேன்.
என்னடா பையில?
விக்கிறதுக்கு சாமாங்க.
ஏண்டா சாமான பையில வச்சிருக்கியா பாத்ரூம்ல வச்சிருக்கியா?
ஐயோ இதுலதாங்க.
பாரா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஓடி போயிடு. இல்ல மறுபடியும் கட்டி போட்டுருக்கிற நாயை அவுத்து விட்டுடுவேன். ஆமா, என்னது
அதான் நீங்க இருக்கீங்களே, கோச்சிக்காதீங்க. பொண்ணுங்க குளிக்கும் போது தாப்பா போட்டு குளிக்க சொல்லுங்க. இல்ல நாய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டையாவது மாட்ட சொல்லுங்க.
மாட்டல என்ன?
நீங்களாவது நில்லுங்க. ஏன் சார் ஆம்பளைங்க உள்ள போலாமா?
ஆம்பளையா இருந்தா மட்டும் போலாம்.
ஐயோ
என்ன எல்லாம் நல்லபடியா?
ஐயோ, இன்னொரு ஆம்பளை. சீ போயா, நீ போயா.
வாப்பா, என்ன வேணும்?
தொழில் பண்ண வந்தேன், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
புதுசா? அப்ப போனி பண்ண வேண்டியதுதான்.
ஐயோ பொண்ணுங்க.
செலக்ட் பண்ணிக்கப்பா.
ஐயோ ஐயோ, பொண்ணு நல்லாவே சிரிக்குது. ஏங்க முதல்ல இங்க போனி பண்ணிக்கிறேங்க.
அம்மா உள்ள கூட்டிட்டு போய் இந்த ஆளை நல்லா கவனிச்சன.
வாங்க
கொஞ்சம் இருங்க, சாமான் எடுத்துட்டு வரேன்.
வாங்க வாங்க.
என்ன ஒரே இருட்டா இருக்கு, லைட்டை போடுங்க.
எதுக்கு?
பார்த்து வாங்க வேண்டாமா?
சரி, பார்த்தே வாங்குங்க.
நின்னா எப்படிங்க, உட்காருங்க. சீக்கிரம் முடிச்சிட்டு நான் 4 இடம் போகணும்.
ஆரம்பிக்கலாமா?
அடடடடடா, கண்ணா இது. ஐயோ கண்ணே தான். இதுல கொஞ்சம் ஐடெக்ஸ் போட்டு பார்த்தா இந்த சேலையை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
இடையா இல்ல கொடியா? இடுப்புக்கு மேலதான் எடுப்பா இல்ல. இதுக்கு ஒரு ஃபாரின் புறா போட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? ஐயோ, இது என்ன பிறந்த பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கு.
எங்கய்யா ஓடுற? சில்லறை ஐடியா?
நானே ஒரு சில்லறை வியாபாரி, தெரியாத்தனமா உள்ள வந்துட்டேன். வந்ததும் தான் தெரிஞ்சதுன்னு என்னை விட பெரிய வியாபாரி.
என்னய்யா ரொம்ப பேசுற?
பாவி பாவி, ஹெல்த் கிளப்னு போர்ட மாட்டிக்கிட்டு ஹெல்த்த கெடுக்கிற கிளப்பா நடத்துற. இரு இரு, உன்னை மேலிடத்துல சொல்லி.
யோ சும்மா குதிக்காதயா, இருட்டுனதும் மேலிடமே இங்கத்தான் வரும், இருந்து சொல்லிட்டு போ.
ஐயோ ஐயோ, ஆம்பளை இல்ல பொம்பளை. ஆமா நீங்க இங்க. ஓ
ஒழுங்கா பேசு.
ஆண்டவனே, நீதான் பண்ணி காப்பாத்தணும். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
நீ உருப்படவே மாட்ட. நீ வளருவேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதுக்குதான் எழுதி எடுத்துட்டு வந்தேன். இந்தா இதை பார்த்து படி. புடி. ஒழுங்கா பேசு.
ஹலோ, யாரு? ராமநாதன் செட்டியாரா?
யார் அது? என் வீட்டுக்கு போன் பண்ணி என்னவே யாருன்னு கேக்குறது? நான் தான் ஆனா ரோனா சீனா தானா ராமநாதன் செட்டியார்.
உங்க மக மாலாவ நான் தான் கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். எது?
5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா தான் உங்க ஒரே மகளை நீங்க உயிரோட பார்க்க முடியும்.
ஐயா, நீங்க யாரு?
நானா ஜேம்ஸ் பாண்ட் 007. அது படம் பேர்ல. எப்படி பணத்தை கொடுக்காட்டாலோ போலீஸுக்கு போனாலோ அவளை நீங்க பணமா தான் பாப்பீங்க. பணத்தை ரெடி பண்ணி வையுங்க. நாளைக்கு 4 மணிக்கு திரும்பவும் போன் பண்றேன். ஜாக்கிரதை.
இது வேற.
என்னங்க என்னாச்சு?
ஐயோ, யாரோ ஜேம்ஸ் பாண்டா மாலாவை கடத்திக்கிட்டு போய் 5 லட்சம் ரூபா கொடுத்தா தான் விடுவேன்னு சொல்றாண்டி.
5 லட்சமா? ஏங்க நீங்க தான் எல்லார்கிட்டயும் பேரம் பேசுவீங்களே, அவங்ககிட்டயும் பேசுறதானே?
என்ன எங்கடி பேச விட்டான்?
அப்ப போலீஸ் போலாமா?
ஐயோ, போலீஸுக்கு போனா மாலாவை கொலை பண்றேன்னு சொல்றாண்டி.
ஐயோ, இப்ப என்னங்க செய்ய போறீங்க?
அதுதாண்டி குழப்பமா இருக்கு.
சீக்கிரமா ஒரு முடிவெடுங்க. பணம் கொடுக்கலைன்னா அவன் உங்களையும் கொன்னுட போறான்.
நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன், நீ வேற பயமுறுத்துறியா?
பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல.
உன் கைப்பட்ட உடனே என் பயமெல்லாம் போயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கிட்டவா, இன்னும் கொஞ்சம் கிட்டவா, இன்னும் கொஞ்சம் கிட்டவா.
ஐயோ வேணாங்க, ஐயோ வேணாங்க, ஐயோ வேண்டாங்க.
ஐயோ உன்னை கட்டி. மீனாட்சி, பசி எடுக்குது, சாப்பாடு கொண்டா. என்னடி சாப்பாடை கேட்டா நீ மட்டும் தனியா வர்ற?
இன்னைக்கு சாப்பிடறதுக்கு முன்னால நான் உங்களுக்கு ஒண்ணு கொடுக்க போறேன்.
குடுவேன்.
ஐயோ இருங்க,
என்னடி இது?
இது விஸ்கி, சாப்பிட்டா உடம்பு உஷ்ணமாகும்.
உஷ்ணமானதுக்கு அப்புறம் பஸ்கி எடுக்கலாம்னு சொல்றியா? முத்தத்தை கொடுத்து என்ப கிளி பாக்கெட் அடி. ஆசையும் என் நேசமும் ரத்த பாசத்தினால் குலுங்குவதை பார.
பாத்தீங்களா, கொஞ்சம் சாப்பிட்ட உடனே பாட்டு வருது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா
Give me, don't worry.
சரி.
இங்க கொஞ்சம் சொறி. ஐயோ, நீ சொறிதே என்னமோ மாதிரி இருக்கடி. வாடி எங்க அப்பா கிழங்க, எங்க அக்கா பத்த முக்கா துட்ட வாடாத பாய திறந்தேன். அடி கூடு கட்டுற குயிலே, ஓ மாடு கட்டுற மயிலே, ஓ அஸ்கு ஓ அஸ்கு ஓ அஸ்கு. என்னடி என்னடி கொஞ்சம் கொஞ்சமா குத்து மதிப்பா ஊத்துற? மொத்தமா குடிடி. ஜூ ஜூன்னு இறக்கும். கண்ணே கம் கண்ணே, உன் கண்ணு 10 பைசா பன்னு, உன் மூக்கு ஐயர் கடை கேக்கு, உன் வாய் கூவம் கால்வாய்,
அவ்வளவு நாறுதா?
அவ்வளவு அகலம். உன் காது கேட்காது கேட்காது. ஏண்டி அழுகிற? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் உதிரம் கொட்டுதடி.
எதுக்கு அழுகிறேன்னா உங்க எதிர்காலத்தை நினைச்சுதாங்க அழுகிறேன்.
ஓஹோ, நம்ம பொண்ணு இப்படி ஊதாரித்தனமா தெரியுதே, காசை கண்டபடி செலவழிக்குதே, அதனால நம்ம பணமெல்லாம் போய் நம்ம ரெண்டு பேரும் பிச்சை எடுத்துருவோம்னு நினைச்சு அழுகிறியா?
ஆமாங்க,
இப்ப என்னடி பண்றது?
அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் பிச்சை எடுத்துலாங்கிறியா?
ஐயோ அது இல்லைங்க,
பின்ன என்னடி என் எதிர்காலத்தை அங்கே கொண்டு போய் வச்சிருக்க?
ஆமாங்க, பத்திரமா வச்சிருக்கேன். உங்க பேர்ல 1 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன். இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
நம்ம ரெண்டு பேரும் கடைசி காலத்துல நிம்மதியா இருக்கலாம்னு சொல்ற.
ஆமாங்க, போடுங்கண்ணா.
என்னடி நீ எதை எதை எப்பப்ப போடணும்னு ஒரு விவஸ்தையே இல்லையா? கண்ணு இல்ல, கோச்சுக்காத. வேணே எடுக்கிறது இல்லையா? இப்ப என்ன நீ போடணுங்கிற அவ்வளவுதானே? எங்க போடணும் காட்டு, அங்க போடுறேன். ஆனா ரூணா சீனா. இங்க பாரு, எங்க அப்பா எவ்வளவு நீளத்துக்கு வச்சிருக்கான் பேரை.
வணக்கம், நான் தான் சிங்காரவேலன் அட்வொகேட்.
நான் என்ன டாக்டர் நான் சொன்னேன்? கோட்டை பார்த்தா தெரியாது. நான் தான் ஆனா ரூணா சீனா தானா ராமநாதன் செட்டியார். உட்காருங்க, என்ன விஷயம்?
உங்க பெருந்தன்மையை எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
இப்ப என்ன உங்களுக்கு உதவி பண்ணிட்டேன், உட்கார சொன்னேன், அவ்வளவுதானே?
அதுக்கு இல்லைங்க, உங்க பொண்டாட்டி மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்களே.
பின்ன பொண்டாட்டிக்காக தாஜ்மஹாலை கட்டினான் ராஜா தேசிங்கு.
ராஜா தேசிங்கா?
ஆமாங்க, கட்டினாரு.
இல்லைங்க, ஷாஜகான்.
இது ஏதோ ஒரு கான் கட்டினாரா இல்லையா? அவன் பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் தான் கட்டினான். நான் என் பொண்டாட்டி உசுரோட இருக்கும் போதே கட்ட போறேன்.
நீங்க என்ன வேணுமானாலும் செய்வீங்க. இல்லைன்னா 50 லட்சம் ரூபாய் சொத்தை பொண்டாட்டி பேருக்கு எழுதி வைப்பீங்களா?
எந்த மடையும் எழுதி வச்சான்,
நீங்க தாங்க.
அதனாலதான் எழுதுனேன். நானா எப்பா?
என்னங்க இது? இது உங்க கையெழுத்து தானே?
ஆமா, இது ஏன் கேட்டுதான் எப்ப போட்டேன்? அடியே மீனாட்சி, வா இந்த பக்கம். அடி பாவி, லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லி என் லைஃபே முடிச்சுட்டேடி. அப்பா சிங்காரவேலா, இன்னும் பத்திரத்துல என்னென்ன ரொப்பிருக்கான்றத கொஞ்சம் படிச்சு சொல்றியா?
சொல்றேன். உங்களுக்கு இருக்கிற 7 வீட்டையும் பூந்தமல்லி தோட்டத்தையும் நகைக்கடையையும் மற்றுமுள்ள தாவர சங்கம சொத்துக்களையும் உங்க சுய நினைவோட உங்க மனைவிக்கு எழுதி கொடுத்திருக்கிறதா இந்த உயிர் சொல்லுது. இனிமே இவங்க இருக்க சொன்னா நீங்க இந்த வீட்டுல இருக்கலாம், வெளியே போன்னு சொன்னா உடனே இங்க போயிடணும். ராமநாதன் செட்டியார், ராமநாதன் செட்டியார்.
போட்டோ எடுக்கலன்னு பார்த்தா இன்னைக்கு போய் இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேடி.
ஒண்ணுதான்.
ஏய் சும்மா இருங்கடி. இப்ப பார்த்தாலும் தகராறு தான்.
சொல்றது இருக்கா? என்ன மக்கள் எரியுதுடி.
புரியுதா?
ஏய், நாவல் எவ்வளவு த்ரில்லா இருக்கு தெரியுமா?
ஏய், எனக்கு குடுறி, நான் படிச்சுட்டு தரேன்.
நான் படிச்சுட்டு தரேன்டி.
நீ முதல்ல நான் படிக்கிறேன்டி.
இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்கேன், படிச்சுட்டு தரேன்டின்னா ஏய் சும்மா இருடி.
ப்ளீஸ் குடுடி. ஏய் ஏய்
என்ன உங்க தகராறு எல்லாம் தீர்ந்துச்சா?
போடி.
ஐயோ, எங்கடி என் கேமரா எங்கடி?
எங்க போச்சு? நீ தானே மாட்டிட்டு இருந்த.
அதான் உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, என்ன கேட்டா?
எங்க போச்சுடி? அதான் உன்ன கேட்டா. ஏ உஷா, நீ இந்த பக்கம் போய் தேடுறி.
சரி போடினா போடி.
நீ இந்த பக்கம் போய் தேடுறி.
சரி
சீக்கிரமா போ. கேமரா என்னது?
தெரியும்.
எப்படி தெரியும்?
பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
அப்ப எல்லாமே தெரியுமா?
எல்லாமே என்ன?
நான் எதுக்கு போட்டுட்டு போனேன்னு தெரியுமா?
அது மட்டும் தெரியாது.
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 சார், எல்லா இடத்தையும் தேடி பார்த்தாச்சு, மாலாவை கண்டுபிடிக்கவே முடியல. ஏன் சார் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
ஏங்க, பொண்ணை காப்பாத்துறதுக்கு வழி சொல்ல சொன்னா இவரை கொல்றதுக்கு வழி சொல்றீங்களா?
என் கண்ணு என் மேல உனக்கு எவ்வளவு பிரியம். கொஞ்சத்துக்கு கையெட்டல கிட்ட வாய. யாரையா போன் ஆட்டுறதே? ஹலோ, நான் தான் ராமநாத முட்டி, ராமநாதன் செட்டி.
யாரு?
என்ன விஷயம்?
இன்னைக்கு ராத்திரி 7 மணிக்கு போரூர் ஏரிக்கரைக்கு 5 லட்சம் ரூபாய் பணத்தோட வரணும்.
நோட்டாவா சில்லறையாவா?
எப்படியோ அப்படி.
நீயே மாத்திக்கிறீங்கறியா? யோ, என்ன என்ன மடையன்னு நினைச்சியா?
ஆமா,
என் பொண்ணு உன்கிட்ட தான் இருக்காங்கிறதுக்கு என்ன ஆதாரம்
ஆதாரம் வேணுமா? உன்னைய பேச சொல்றேன் கேளு.
சொல்லியா?
நான் தான் டாடி மாலா பேசுறேன். என்ன கடத்திட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இவங்க கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்தீங்க டாடி.
ஐயோ, நம்ம பொண்ணு தாண்டி பேசுற. எனக்கு மட்டும் புருஷ சண்டை தெரிஞ்சா உன்னை குத்தோ குத்துன்னு குத்தி.
ஆமா, இங்கதான் குத்துவீங்க.
வேற எங்க குத்த சொல்ற?
அங்க போய் குத்துங்களேன்.
ஐயோ, அங்க வாய திறந்தாலே குத்துவானுங்கடி.
இப்ப நம்புறீங்களா? இன்னைக்கு ராத்திரி சரியா 7 மணிக்கு நான் சொன்ன இடத்துக்கு நீங்க பணத்தோட வரணும். அப்படி வரலனா உங்க பொண்ணு பணத்தை நீங்க பாப்பீங்க, உங்க பணத்தை உங்க பொண்ணு பாக்கும், உங்க ரெண்டு பேரும் பணத்தையும் நான் பாப்பேன். ஹா ஹா ஹா.
என்னங்க, என்ன ஆச்சு?
முதல்ல ஒரு பணம்னா, ரெண்டாவது ரெண்டு பணம்னா, என்ன பணத்தை வச்சு பொருட்காட்சியா நடத்த போறேன்?
யார் யார சொன்னா?
என்னையும் என் பொண்ணையும்.
அம்மாடி, என் பேர் அடிபடலையே.
சந்தோஷப்படாதடி, அடுத்த போன் வந்தா உன்னையும் சொல்லுவான். என்னடி பயமுறுத்துற?
சார், இவனை எப்படியே சும்மா விடக்கூடாது சார். நான் உடனே போலீஸுக்கு போயாகணும்.
ஏயா போலீஸ் போலீஸ் சொல்லி என்ன அவங்கிட்ட மாட்டி விடவே பாக்குறியா?
சார், நான் உங்க விசுவாசமுள்ள வேலைக்காரன். நான் சொல்றத
ஐயோ, நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன். குழப்பாதீங்கய்யா, சட்டையை கிழிச்சுக்கிட்டு போல இருக்கு. போங்கய்யா போங்கய்யா. மாலா! அம்மா முட்டியெல்லாம் வலிக்குது. இதுதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருக்காம இருக்கணும்.
செட்டியார்,
யாரு? ஒண்ணுமே இல்லை, யாருமே இல்லை.
செட்டியார், நில்லுங்க இங்க.
என்னது ஆளே இல்லாம ஆடுது? மரம்
பெட்டியில பணம் இருக்கா?
இருக்கு.
திறந்து காட்டு.
எத அத விவரமா சொல்ல வேண்டாமா?
பெட்டிய தரையா பெட்டிய
என்னது தர தரன்னு பயமுறுத்துற? அப்புறம் நான் திறந்தேன் நீ பயந்துருவ. பணம் அவ்வளவு கொண்டு வந்திருக்கேன் பொட்டியில.
பெட்டியை மூடு. அங்கேயே பெட்டியை வச்சுட்டு 10 அடி பின்னால போ.
ஏன்பா ஒரு மனுஷனுக்கு 6 அடி தானப்பா தேவை.
எனக்கு 10 அடி தேவை.
உன் உயரத்தை பொறுத்தது, ஓ இஷ்டம்.
போ பின்னாடி.
சரி, 1 2 3 4 5 6 7 8 9 10.
என்ன திருப்பி வேண்டி கிடக்குது? பின்னாடி திரும்ப.
என்ன செய்ய போற?
திரும்ப சொல்றேன்.
ஏன்பா எடுத்துட்டியா?
ஐயோ, இன்னும் இல்லையா?
ஏன்பா தம்பி ஜேம்ஸ் பாண்டு 007. என் பொண்ணு எங்கப்பா?
நேரா அவன் வீட்டுக்கு போ. உன் பொண்ணு அங்க இருப்பா. ஓடு ஓடியா.
இரியா, இவ்வளவு நேரம் குனிஞ்சிட்டு வரேன்னு ஓட முடியல.
சரி, நீங்களா?
அப்பா, உங்க ரூமுக்குள்ள வரணும்னா ரொம்ப ஜாக்கிரதையா வரணும் போல இருக்கு.
சாரி.
உங்களுக்கு ஒண்ணுன்னு கேள்விப்பட்டதும் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதனாலதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப thanks. கொஞ்சம் காபி சாப்பிட்டு போங்க.
வேண்டாங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் இருங்க. காபி சாப்பிடுங்க.
ஐயோ, நான் நிறைய காஃபி சாப்பிட்டது இல்லைங்க.
ஐயே சாப்பிடுங்க.
வேண்டாங்க, வேண்டாங்க, பரவாயில்லைங்க, பரவாயில்ல, வேண்டாங்க.
முதல் தடவை எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிடுங்க. நான் சொல்றேன் கேளுங்க, சாப்பிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
அப்ப நீங்க கொஞ்சம் ஐயோ, சாரி, என்ன மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல.
உங்ககிட்ட என்னென்னமோ பேசணும்னு நினைக்கிறேன். நீங்க எதிரில் வந்ததும் எனக்கு எல்லாமே மறந்து போகுது.